மதுரையில் ஒரே ஊரில் நடந்த இரண்டு சம்பவம் மொத்தமாக மாறி போன மதுரை ரிசல்ட். மதுரை அரசியல் களம் நேரடியாக கம்யூனிஸ்ட் விசஸ் பாஜக என மாறியிருக்கும் நிலையில் மதுரை நாடாளுமன்ற தொகுதியின் முக்கிய அடையாளமாக இருக்கும் வெள்ளலூர் நாட்டில் பாஜக வேட்பாளருக்கும் குறிப்பாக கம்யூனிஸ்ட் வேட்பாளருக்கும் கிடைத்த வரவேற்பை பார்த்து ஒட்டுமொத்த மதுரை அரசியல் களமே மாறியிருக்கிறது. வேட்பாளர்கள் வெள்ளலூர் நாட்டிற்கே உரிய கலாச்சாரத்தில் வாக்கு கேட்பது வழக்கம். அந்த வகையில் பாஜக வேட்பாளர் பேராசிரியர் ramasrinivasan நேரடியாக ஊர் சபையிடம் சென்று வெற்றிலை பாக்குடன் மோடி ஐயா மீண்டும் பிரதமராக வர வேண்டும், எனவே நீங்கள் பாஜக சார்பில் போட்டியிடும் எனக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டார். சபையும் அதை ஏற்றுக்கொண்டது. அதே நேரத்தில் கம்யூனிஸ்ட் சார்பில் போட்டியிடும் சு வெங்கடேசன் வாக்கு கேட்க வெள்ளலூர் பகுதிக்கு செல்ல அங்கு கூடிய மக்கள் அவரை கடந்த ஐந்து வருடத்தில் உங்களால் எங்களுக்கு எந்த நல்லதும் நடக்கவில்லை என விரட்டி அடித்தனர். இறுதியில் அமைச்சர் மூர்த்தி வந்து சு வெங்கடேசனை அங்கிருந்த மக்களிடம் இருந்து காப்பாற்றி அழைத்துச் சென்றார். மொத்தத்தில் மதுரை பாஜக வேட்பாளருக்கு தற்போது முக்குலத்தோர் மத்தியிலும் மற்ற சமூகங்கள் மத்தியிலும் ஆதரவு அதிகரித்து இருப்பதை வெள்ளலூர் நாட்டு சம்பவம் உறுதி செய்திருக்கிறது.
ஐயா, நான் வந்ததுங்கய்யா நரேந்திர மோடி ஐயா வந்து மூன்றாம் முறையும் பிரதமராக வரணும்னு இந்த கிராமத்தில் பெரியவங்க உங்கள்கிட்ட ஆதரவு கேட்கணும். மோடி ஐயா நான் மோடி ஐயா பிரதமராக இருக்க வந்திருக்கேன்.
விலைக்கு விலைக்கு.
அண்ணே உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணும்.
கோரிக்கைகள் வைக்கலாமா?
அவசரப்படுறீங்க.
அண்ணா கோரிக்கைகள் வைக்கலாமா?
அண்ணே கொஞ்சம் பேசலாமா?
என்ன பேசணும்? என்ன பேசுவோம்? என்ன பேசுவோம்?
கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. கொஞ்சம் கோரிக்கை பேச வேண்டியது இருக்கு.
பேச
எம்பி எம்பி கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு, அவ்வளவுதான்.
என்னப்பா கோரிக்கைகள் வைக்கணும். நாங்க எங்களுடைய கோரிக்கைகள் வைக்கிறோம்.
ஏன் பேசக்கூடாதா?
இருப்பா, தள்ளுப்பா, அங்கிட்டாப்பா.
பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க, நான் பேசாம போயிடுறேன்.
ஆ
பதினஞ்சு லட்சம் பேரோட பிரதிநிதி தானே எம்பி.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் கேட்டுக்கிறேன்.
இருங்க இருங்க கேட்டேன்.
அண்ணே வணக்கம்ண்ணே. போன தடவை ஜெயிச்சிய வாழ்த்துக்கள். ஐந்து ஆண்டுகளாக இந்த பக்கம் வந்து இந்த கிராமத்துக்கு என்ன செஞ்சிய?
என்ன
நீங்க என்ன கேட்டீங்க?
என்னண்ணே இருங்க, எம்பிட்ட கேட்டுக்கிறோம்ண்ணே.
என்ன நாங்க கேட்டா தான் செய்வீங்களா? நாங்க கேட்டா தான் செய்வீங்களா? கேட்காம செய்ய மாட்டீங்களா?
தண்ணி வர விடாம கெடுத்துட்டீங்களே, அதே ஃபர்ஸ்ட் பெரிய பிரச்சனை இல்லையா?
தண்ணி எடுத்தது என்ன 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 யார் யா தண்ணியை கெடுத்தது?
அண்ணே இருங்கண்ணே, இருங்கண்ணே.
அம்மா தண்ணியை கெடுத்தது நீங்க தான்.
உங்களை எதுவுமே சொல்லல, அதை பேசல, அதை பேசலண்ணே.
கேட்டா தான் நீங்க தண்ணியை கொடுத்தீங்க. கேட்டா தானே நீங்க தண்ணியை கொடுத்தீங்க.
என்ன எல்லாத்தையும் இருங்கப்பா, நீ நீ தனியா பேசிக்கிட்டு இருக்கான்.
நீங்க தான் கேட்டா தானே தண்ணியை கொடுத்தீங்க. வீணா போகுது. கொடுக்க வேண்டிய நேரத்துல நீங்க தண்ணிய கொடுக்க வேண்டிய நேரத்துல நீங்க தண்ணியை கொடுக்கல.
தண்ணிய பத்தி பேசல, தண்ணிய பேசல. எம்பி இருப்பா, என்னப்பா நீ என்ன தள்ளிப்போ, தள்ளிப்போ.
என்ன
இளங்கண்ணே, இங்க வந்து பேசாத.
அப்புறம் நாளைக்கு நாளை வந்து ஓட்டு கேட்டு வரணும்னு சொல்லிட்டேன்.
அண்ணே, ஏய் கத்தாதீங்க, பிரச்சனை வராதீங்க.
சொல்லுங்க, என்ன வேணும் சொல்லுங்க.
அண்ணே கோரிக்கைகள் ஒரு நிமிஷம்.
கேளுங்க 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 கேளுங்க.
வாங்க அண்ணே, கோரிக்கை நீங்க தள்ளுங்க. அப்ப ஏய்
பிஜேபி காரனா? பிஜேபினா என்னடா அவன்?
ஏ கட்சியெல்லாம் இல்ல, பொதுமக்கள் கை நீட்டி இருக்கான். அண்ணன்ட்ட ரெண்டு கேள்வி. அண்ணே
கேட்டான்.
ஏய்
பிரச்சனையா? இல்ல பிரச்சனையா?
நீங்க கேட்க விடுங்க கோரிக்கை. எம்பி
ரெண்டு தனியா கெடுத்தாயா? ரெண்டு தனியா கெடுத்தாயா? யாரு? நீங்க தான் பிரச்சனை பண்றீங்க? உங்க ஊர் தனியா
தம்பி அண்ணே பேசணும். நீ
எங்க ஊருக்கு நான் கேட்கிறோம். எங்க ஊருக்கு நான் கேட்கிறோம்.
எம்பிட்ட கேட்கிறோம், கோரிக்கை தான் கேட்கிறோம், கோரிக்கை கோரிக்கையை கேட்கிறோம்.
எங்க ஊர்ல நான் கேட்கிறோம் கோரிக்கை விடாதா? எங்க ஊர்ல எங்க ஊர்ல கேட்போம் கேட்போம்.
என்ன
எங்க ஊர்ல எங்க ஊர் எங்க ஊர்ல எங்க ஊர்ல
தண்ணி வருமாமா? வரட்டுமாமா? பேசுவோமாமா?
இங்க மாமா கும்பிடா, நீங்க ஒதுங்கிருங்க, நீங்க ஒதுங்கிருங்க. வெள்ளலூர் நாட்டுக்கு எதுவும் செய்யக்கூடாது. அண்ணே அமைச்சரே வணக்கம். நாங்க தப்பா எதுவும் கேட்கல.
நீ பேசுறது
ரோடு இல்ல, நீங்க வந்திய இப்ப வந்த ரோடு எப்படி இருந்துச்சு?
இரு கேளு கேளு, அதுக்கு என்ன இருப்பா, இரு, அமைதியா நீ என்னன்னாலும் கேளு.
ரோடு உங்களை கும்பிடுறேன், என்னோட கோரிக்கையை மட்டும் அதைத்தான் பேசணும். இல்ல அமைதியா பேசுவோம். ரோடு ரோடு அமைதியா தான். அமைச்சர் அவர்களே வணக்கம்.
இருங்க, கெட்டு முடிச்சுன்னா என்ன அர்த்தம்?
ரோடுல பேசுங்க, எதுவுமே இல்ல. உங்களை எது
ஏ இருப்பா, ஏய் இரு இரு
என்ன
ஏய் இருப்பா, ஏய் இருப்பா, ஏய் இரு, இரு,
என்ன கேக்குற? என்ன அதான் கேக்குறேன். அண்ணே ரோடு சரியில்லை, ரோடு போடணும்.
இருப்பா. யாரு?
அவங்க தாழ்த்தப்பட்டவருக்கு போறதுக்கு ஒரு பாலம் கட்டி கொடுக்கணும், பணம் தூக்கி போறதுக்கு.
இரு இரு, ஏ இருப்பா, இருப்பா. எம்எல்ஏ நான் இல்லையா?
நீங்க அண்ணே நான் எம்பி பண்டில இருந்து கேக்குறோம்னே, அதைத்தான் கேக்குறேன்.
ஏடிஎம்கே எம்எல்ஏ, அதை கேளு கேளு.
உங்களை கும்பிடுறேன்
இரு
ஏடிஎம்கே வந்து எம்எல்ஏ வர போகும்போது ஏடிஎம்கே ஓட்டு போட்டேன்.
இருப்பா, இரு.
ஆனா நீ விட மாட்டேன். அந்த ஆள் வரட்டும்.
கேளு, நான் சொல்றேன்.
அண்ணே, உங்களை கும்பிடுறேன். நான் எதுவும் தப்பா பேசல.
இருப்பா, ஏய் இரு, இருப்பா, இருப்பா,
இருங்கப்பா, சைலண்டா இருங்கப்பா. பேசுங்க.
கேளு கேளுங்க.
ஏய் இருப்பா,
ஆ
இன்னைக்கு நடைபெற எம்பி அவரு
ஏய் இருப்பா, ஏய் இருயா, நம்ம மாடு இருயா, ஏய் இருப்பா.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
இரு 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 நான் பேசுறேன், அப்புறமேல என்கிட்ட பேசுறேன்.
ஆ ஆ
தண்ணி கொடுக்காம கெடுத்தவரேன்னு சொல்லி சொல்ல நான் பேசிக்கிறேன், நீ சொல்ற நீ கண்ணா, நான் சொல்ற கேளு.
தண்ணிக்கெல்லாம் வேலையே இல்லைண்ணே. தண்ணிக்கு பேசிக்கிறோம்ண்ணே. நீங்கள் இதோ நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், அதை பதில் சொல்லும் பண்ணிட்டு சொல்லுங்க. சரி சொல்லுங்கண்ணே.
இப்ப அண்ணன் புதுச்சதுக்கு நான் பதில் சொல்றேன்,
ஆ
நீ பதில் சொல்லிடுற, அப்புறம் நீ என்ன மேலூருக்கு தண்ணி வேணும், பத்து நாளைக்கு குடி தண்ணி வேணும்
சொல்லிட்டுங்க, அப்புறம் பேசுங்க.
சரிண்ணே.
அப்படின்னு கேட்டாங்க.
சரி.
பேசி இவங்களுக்கு பத்து நாள், திரும்ப உனக்கு பத்து நாளைக்கு தண்ணி கொடுத்தாச்சு. திருப்பி பத்து நாள் இல்லை, விவசாயத்துக்கு ஒரு இருபது நாளைக்கு வேணும். ஏன்னா அங்கே நடந்தது உங்களுக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும்.
ஆமாம் சரி.
ஏன்றதே எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. இருபது நாளைக்கு தண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இருபது நாள் விடுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை.
ம்
ஒரு ரெண்டு அடி ஏறிச்சுன்னா இருபது நாளாக பொண்ணு பறிச்சு வச்சுருக்க நகையெல்லாம் அடமானம் வச்சு சாயி போச்சுன்னா போச்சு, திருப்பி கெட்டு போச்சுன்னு சொன்னேன். அதோட சரி பண்ணும். இதே அவரெல்லாம் குறிஞ்சி செல்வனா குறிஞ்சி குறிஞ்சி குமரன் அவர் இந்த விவசாய சங்க தலைவர்
குறிச்சி குமரன்
முருகன்
முருகன் அவரோட பத்து பேர் வந்தாங்க. என்ன நிலவரம் இதுதான் அப்படின்னு சொன்னேன். போராட்டம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. நான் சொன்னேன், ரெண்டு அடி ஏறிச்சுன்னா நெல் விளையிற அளவுக்கு வந்துச்சுன்னா தண்ணி கொடுப்பேன்னு சொன்னேன். நான் சொல்லிடுறேன், நான் சொல்கிறேன், நீ கேட்டுக்கிட்டு பேசுனது நாங்கள் தானே.
பொறுப்பா பொறுப்பா. ஆ ம்
இந்த நாட்டுக்காக நாங்கள் என்ன பண்ணோம்ன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும் வரலாறு. இதை சொல்லிடுறேன்.
நீங்கள் எங்கள் மஞ்சாட்டுக்கெல்லாம் நல்லா செஞ்சுருக்கேன். நாங்கள் உங்களை பாராட்டுறோம், நாங்கள் எதுவும் சொல்லலை.
இல்லை இல்லை நான் செய்யலை, இல்லை இல்லை நான் கெடுதல் தான் செஞ்சுருக்கேன், நீங்கள் நல்லதாக செஞ்சுருக்கீங்க.
ஐயா நான் உங்கள் அமைச்சர்கிட்ட நான் பேசவே இல்லை, உங்களை நான் எதுவுமே சொல்ல.
ஏ இல்லை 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 சொல்கிற நீ இரு, நான் சொல்லிடுறேன் கேளு, நான் பேசிக்கிறேன் நம்ம தானே.
அண்ணே சூனா வெங்கடேசன் நாலு வார்த்தை கேட்குறேன். ஆ சரி
நான் பேசிட்டு நீங்க பேசி முடிச்சோன்னா
அப்புறம் நீ என்ன சொ
இருப்பா இருப்பா சொல்லி சரி.
ரெண்டு நிமிஷம் எனக்கு மைக்க கொடுங்க, நானும் பேசுறேன்.
நீ பேசு அப்படின்னு சொன்னேன். ஏல த தண்ணி ஏறுச்சு இப்போ ரெண்டு அடி ஏறின உடனே ஏ இருப்பா அண்ணனை இரியா நான் என் காலில் சொல்லிக்கிறேன். ஏன் பொண்ணு போடாத, ஏ ஏன் நீ நீ இரியா, நான் நான் பேசிக்கிறேன்.
நீங்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்படாதீங்க. அமைச்சர் பேசிக்கிட்டு இருக்காரு, குறுக்க குறுக்க நீங்கள் இழுக்கிறியே தள்ளுறிய. நீங்கள் போங்க ஓரமா, ஓரமா போங்க.
ஒரு நீங்கள் எவரும் கேட்காம தொண்ணூறு நாளைக்கு தண்ணி தூக்கி விட்டேன்.
ம்
தொண்ணூறு நாளைக்கு தண்ணிக்கு அரசில் கேட்டு மேலே கேட்டு மேலூர் நாடு விளையணும் வெள்ளலூர் நாடு விளையணும்னு கேட்டேன். திருப்பி என்ன சொன்னாங்க, தொண்ணூறு நாள் பண்ணால் எப்படியா விளையணும்? திருப்பி நானே மேலூரில் வந்து நீ எவ்வளோ நாள் விளையணும்னு கேட்குறியோ அவ்வளோ நாள் தண்ணியை விட்ற, அங்கிட்டு கலந்தரி பக்கம் அடைக்க சொல்லிடுறேன். இப்போ திருப்பி போன வாரத்துக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னுக்கு இன்னும் இருபது நாள் தண்ணி கொடுங்க நீங்கள், அதுக்கும் பெர்மிஷன் வாங்கி கொடுத்தேன். ஏன்னா நைத்தாம்பட்டியில் தேர்தலே அறிவிச்சாச்சு. உங்கள் நைத்தாம்பட்டிக்கு அது எங்க எங்கிட்ட இருக்குது, உங்கள் எதில் இருக்குன்னா எப்போ இந்த மாதிரி பண்ண முடியும்னாங்க.
ம் நைதாம்பட்டி என் மலடியார்கள்கிட்ட. ஆ
ஐயா பண்ண முடியாது, தேர்தல் கமிஷன் இருக்குன்னா அந்த மாதிரி இருக்கிறோன்னா நான் பண்ணிக்கிறேன்னா பண்ணிக்கங்கன்னா. உரங்காம்பட்டி நாடு இந்த நாட்டில் இருபது நாள் விட்டு எல்லாம் மட்டும் ஒன்றும் முடியாமல் தேர்தல் கமிஷனை முடிஞ்சு எல்லாம் பண்ண நடத்தியான சாமி குத்தம்னாங்க. சாமி குத்தம்னா பத்து நாளைக்கு முன்னுக்கு வந்துக்கலாமே. இல்லை இல்லை செஞ்சே கொடுக்கணும்னு பத்து வட்டம் வந்தாங்க. கோர்ட்டில் ஆர்டர் போடனாங்க, யாரும் போடலை.
அதான் நல்லா செஞ்சு நான் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
சொல்கிறதுக்கு யாரும் போடல. ஏன் சொந்த காசு ஒரு லட்சத்தை கட்டி கோர்ட்டில் ஆர்டரை வாங்கி பண்ணியா அப்படின்னு சொன்னேன்.
ம்
எப்பா நீங்கள் உறுதியாக போலீஸ் சொல்ல போலீஸ் ரிட்டனாக சொன்னேன்னா மந்திரி தான் சொன்னான்னு சொல்லிடுவோம். நீ போய் செய்யான்னு சொல்லி என்னால் முடிவு செஞ்சு உறங்காமட்டிக்கு கிராமம் நாற்பது வருஷம் கும்பிடாமல் இருந்ததை நான் தான் கும்பிட்டேன். பள்ளிக்கு உங்களுக்கு ஆஸ்பத்திரி கேட்டாங்க, அன்னைக்கு கொண்டு வந்தேன், பாட்டுகள் கொண்டு வந்தேன். என்கிட்ட வந்து சொல்லி நான் வந்து மந்திரிகிட்ட போனோம், மந்திரி எங்கள் நாட்டில் மதிக்கலை, எங்கள் மந்திரிகிட்ட நான் போய் கேட்டேன், அவர் அலட்சியமாக சொன்னார், இதை மதிக்கலை அப்படின்னு எது நடந்ததா சொல்லு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?